இந்த கூவாத்தை பொறுத்த வரைக்கும் எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கேசாவரம் அணைக்கட்டுல தான் ஸ்டார்ட் ஆகுது. அந்த அணைக்கட்டுல திறந்து விடக்கூடிய உபரி நீர் தான் கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு கிலோமீட்டருக்கு மேலேயும் டிராவல் பண்ணி எல்லா ஊரை தாண்டி அப்படியே இப்போ நீங்க பாக்குற இந்த கூவாத்தா அப்படியே போயிட்டு நம்ம மெரினா பீச் பக்கத்துல அந்த நேபியர் பாலம் இருக்கு பாத்தீங்களா, அந்த பாலத்து வழியா போயிட்டு மெரினா பீச் அப்படி ஒட்டி அப்படி கடல்ல அப்படி போயிட்டு கலந்துருது. பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த சென்னை பூர்வக்குடி மக்களுக்குமே நல்ல சுத்தமான குடிநீர் வழங்குற வற்றாத ஜீவநதிதான்ப்பா இது இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அந்த காலத்துல இந்த தண்ணி எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு காலனா காசை இப்படி தெரியாம விழுந்துருச்சுன்னா கூட எங்க இருக்கு, இங்க இருக்குப்பா எடுங்கப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த தண்ணி வந்து ரொம்ப கிளியரா இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பட் இந்த தண்ணி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். கூவாத்துனாலே அது ஒரு சாக்கடை அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கு யாருப்பா காரணம் அப்படின்னா ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தரையும் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் எல்லா பகுதியில மக்கள் போடக்கூடிய குப்பைகள், அப்புறமா வந்து ஃபேக்டரியில இருந்து வெளியேறக்கூடிய கழிவுகள், இதுவும் சேர்ந்து இந்த இடத்த வந்து கெடுத்துருச்சு. இன்னொன்று வந்து அரசாங்கம் அரசாங்கம் வந்து ஒரு நதியை வந்து சரியா மெயின்டைன் பண்ணல, இதுக்கான பண வசதியை ஒதுக்கீடு பண்ணியும் அதை வச்சு இந்த நதியை வந்து சுத்தப்படுத்தலை, கரைகளை வந்து மேம்படுத்தலை. ஸோ அரசாங்கம் மேலேயும் தப்புன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விதமான குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. ஸோ ஒரு சென்னை பூர்வக்குடி மக்களுக்கு அந்த காலத்துல வற்றாத ஜீவநிதி வழங்கின இந்த தண்ணி, நல்ல சுத்தமான தண்ணி இப்படி கெட்டு போனதுக்கு யார் காரணம் அப்படின்ற உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றதையும் கமெண்ட்ல தெரியப்படுத்திடுங்க.